வீட்டு வாசலா கண்ணாடி சொன்னல நான், நிலக்கண்ணாடி. இந்த பக்கம் கற்பக விநாயகர், நிலக்கண்ணாடி, முருகர் படம் கம்பல்சரி வைக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் சொல்றது, அவங்களாம் கேட்பாங்க நான் சொன்னா. அதே மாதிரி இதுதான் என் தம்பி, இது என் அண்ணன், என் கூட வந்தான்ல மீட்டிங்க்கு அவன். இது நான், இது அம்மா. என் அண்ணன் எப்படி இருக்கான் பாருங்க. இவனை போய் ஒரு கூமுட்டை சொல்லிடுச்சு. சரி, என்ன பண்றது, அந்த அந்த கூமுட்டைக்கு அவ்வளவுதான் வாய் விளக்கம். அதெல்லாம் இது எங்க அப்பா பெத்தா ஆயா கனியப்ப நாயக்கர் சின்னம்மாள். இது எங்க அம்மா.